ஞானவேல் ராஜா பதினேழு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அவர் வந்து விஷயங்கள்லாம் பேசுறாரு.
ஆமா.
அதுவும் இல்லாம பொது வழியில ஒரு பகிரங்கமா குற்றம் சாட்டுறாரு. அவன் திருடிட்டான், அவன் வந்து பண்ணி கணக்கு கூட தப்பா சொல்லிட்டான், ஹைடு பிக்கு டைடு பிக்குன்னுலாம் சொன்னான் அப்படின்லாம் அவர் ஒருமையில பேசினார்.
ம். ம். ஆமா.
கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருக்கு, அஞ்சு பேர் மேல கேஸ் போட்டிருக்காரு.
ம்.
பருத்தி வீரன் தயாரிப்பாளர்னு ஞானவேல் ராஜா மேல, இன்னொன்று வந்து கார்த்தி மேல, சூர்யா மேல, சிவகுமார் அவங்க அப்பா எங்க வந்தாருன்னு தெரியல அவர் மேல, அப்புறம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்து மேல.
ம். சிவகுமார்.
நீங்க வந்து சூர்யா கார்த்தி பிரச்சனை பதினாறு வருஷம் போயிட்டு இருக்கு கோர்ட்டு இருந்தா கூட உங்களுடைய பயணத்துல தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுத்து நீங்க ஒரு ரக்கம் போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த சூர்யா இந்த கார்த்தி உங்களை தேடுகிற நிலைமை வந்திருக்கும். இதை களைவதற்கான முயற்சியை தான் அமீர் எடுக்கணுமே தவிர இந்த சம்மந்தமா பேசுற எல்லாருமே அவர் வந்து கோவப்படுறோ இல்லை அந்த நட்பே வேணான்னு முறிச்சுக்கிறதோ நமக்கு சங்கடமா இருக்கு. எனக்கு எவ்வளோ இருக்கும் சார் கணக்கு, இந்த கணக்கை ஏன் சொல்றாங்கன்னு புரியல எனக்கு. நகைச்சுவையாகவும் அதே நேரத்துல அதிர்ச்சியாகவும் அசிங்கமாகவும் இருக்கு. பூஜை அப்போல்லாம் வந்து என்ன பேசுனாங்கன்னா இன்னொரு பருத்தி வீரன், பருத்தி வீரனை மிஞ்சக்கூடிய கதை என்ன சொன்னாங்க.
ம். ஸோ இப்போ வந்து இன்னொரு சமீபமாக ஒரு தயாரிப்பாளருக்கும் ஒரு இயக்குனருக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. அது யாருன்னா நம்ம ஞானவேல் ராஜாவுக்கும் அமீருக்கும். அது முக்கியமாக வந்து அமீர் வந்து பருத்தி வீரன் டைம்ல கார்த்தி வச்சு படம் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கார்த்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் லைஃப் கொடுத்தது வந்து அமீர் தான். அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்படுது. அதுக்கப்புறம் திரும்ப ஒண்ணுமே திரும்ப ஒண்ணு சேரவும் இல்லை, திரும்ப சந்திக்கவும் இல்லை. ஸோ அந்த ஒரு காரணம் என்ன சார்? இவரு இந்த ஞானவேல் ராஜா கொடுக்க குற்றச்சாட்டு வந்து உண்மைதானா? அவர் அவர் ஒரு மாதிரி கேட்டா அவங்க பொய் கணக்கு சொல்றான்னு சொல்லி அமீர் தரப்புலன்னு சொல்றாங்க.
ஆக்சுவலா இதுல என்ன நடந்தது அப்படின்றது வந்து எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது.
ம்.
ரெண்டு பேரும் பேசுறாங்க, இப்பதான் பேசுறாங்க.
ம்.
அதாவது அமீர் சமீப காலமா பேசிட்டு இருந்தாரு, ரொம்ப காலமா ஊடகங்கள் தான் பேசிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஞானவேல் ராஜா பதினேழு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அவர் வந்து விஷயங்கள்லாம் பேசுறாரு.
ஆமா.
அதுவும் இல்லாம பொது வழியில ஒரு பகிரங்கமா குற்றம் சாட்டுறாரு. அவன் திருடிட்டான், அவன் வந்து பண்ணி கணக்கு கூட தப்பா சொல்லிட்டான், ஹைடு பிக்கு டைடு பிக்குன்னுலாம் சொன்னான் அப்படின்லாம் அவர் ஒருமையில பேசினார்.
ம். ம். ஆமா. ம்.
ஆக்சுவலா அது அப்படி பேசியிருக்க கூடாது. அவரு அவர் ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல. அது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய பேச்சு தான். ஆனால் அது உண்மை இருந்தா கூட தவிர்க்கப்பட்டிருக்கணும்.
ம்.
இப்ப என்னன்னா அமீர் தரப்பு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருக்கு, அஞ்சு பேர் மேல கேஸ் போட்டிருக்காரு.
ம்.
பருத்தி வீரன் தயாரிப்பாளர்னு ஞானவேல் ராஜா மேல, இன்னொன்று வந்து கார்த்தி மேல, சூர்யா மேல, சிவகுமார், அவங்க அப்பா எங்க வந்தாருன்னு தெரியல அவர் மேல, அப்புறம் வந்து தயாரிப்பாளர் சங்கத்து மேல போட்டிருக்காரு.
ம். சிவகுமார் ம்.
தயாரிப்பாளர் சங்கம் அப்ப இருந்த சங்கம் மாறி இப்ப வேற நிர்வாகம் வந்துருச்சு.
ம்.
இப்ப என்ன அவங்க கவுண்டர் கொடுக்க போறாங்கன்னு தெரியல நமக்கு.
ம்.
ஸோ இது எல்லாமே அங்க கோர்ட்ல இருக்கு. பதினாறு ஆண்டு காலமா அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. காரணம் என்னன்னா ஜப்பான் ஆடியோ லான்ச் சிக்கல் தான். அதுல இவரை கூப்பிடல அப்படின்னு.
ம்.
ஆனால் அந்த தரப்பு சொல்லுது நாங்க கூப்பிட்டோம், கூப்பிடுறதுக்கு போனோம், எங்களை மதிக்கல, எங்களை வந்து விரட்டி விட்டாங்க. அப்ப அதனால கார்த்தி ட்ரை பண்ணாரு பேசுறதுக்கு, போன் எடுக்கல அவரு, அதனால எங்களால் கூப்பிட முடியாம போச்சுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
இவர் என்னை கூப்பிடவே இல்லைன்னாரு. அப்புறம் ஆமா ஆமா நான் ஏன் கூப்பிடணும், அவங்க ஏன் போனோம்னு இவர் எதுவும் மாத்துறாரு. அமீர் தரப்புல நம்ம எதிர்பார்க்கறதுன்னா அமீர் நல்ல நண்பர், எனக்கு நல்ல நண்பர், இந்த மாற்று கருத்து கிடையாது.
ம்.
அவர் எனக்கு மீது ஆஹ் இப்ப சங்கடம் ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் நம்ம நிறைய பேசுறதுனால சங்கடப்படுறாரு. ஆனா நல்ல மனிதர், நல்ல கிரியேட்டர், அதெல்லாம் மாற்றம் கிடையாது. ஆனால் அவர் புறப்பட்ட இடத்துல நிக்கிறாருன்னு தான் வருத்தமா இருக்கு.
ம். ம்.
நீங்க தாண்டி வந்திருக்கலாம் இந்த நேரம். அவர் பதினாறு ஆண்டுகள்ல அவர் பல வெற்றிகளை கொடுத்துருக்கலாம் சார்.
ஆமா.
சினிமா வந்து வெற்றி பெற்றவனை மட்டும்தான் சார் தேடும்.
ம்.
அன்னைக்கு அவர் கொடுத்த வெற்றி இன்னைக்கு வரையும் பேசு பொருளா இருக்கு, மாற்றமே கிடையாது. திறமையானவர், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் சினிமா வெற்றி பெற்றவர்களையும் ஓடுகிற குதிரை மேலதான் டிராவல் ஆகும்.
ம்.
நீங்க வந்து சூர்யா கார்த்தி பிரச்சனை பதினாறு வருஷம் போயிட்டு இருக்கு கோர்ட்டு இருந்தா கூட உங்களுடைய பயணத்துல தொடர்ந்து அடுத்தடுத்த வெற்றிகளை கொடுத்து நீங்க ஒரு ரக்கம் போயிட்டே இருந்தீங்கன்னா இந்த சூர்யா இந்த கார்த்தி உங்களை தேடுகிற நிலைமை வந்திருக்கும். நீங்க வாத்தியார் தானே, சொல்லி கொடுத்த ஆசான் தானே, ஆசானை தேடுகிறவன் தான் மாணவன்.
கண்டிப்பா.
உங்களை தேடி இருப்பாங்க. ஆசான் அடுத்தடுத்த இடங்கள்ல தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்திருந்தால், நான் வாதியாரு நான் வாதியாருன்னு ஒரே இடத்துல இருந்தா அங்கேயே இருக்க வேண்டியதுதான்.
ம். அதுக்கப்புறம் அவர் ஒரு படம் தான் பண்ணாரு அவரு. பருத்தி படம்.
அந்த படமும் பிரச்சனை சார்.
ஆமா, ஆதி பகவான்.
இங்க சந்தனதேவன் வந்து அதுவும் பிரச்சனை.
ஆமா.
அது குறித்து ஏன் பேசுறீங்கன்னு கேட்கிறாரு.
ம். ம். ம்.
அப்ப தப்பு எங்க இருக்குன்னு தெரியல. இப்ப நம்மளால புரிஞ்சுக்க முடியல. நீங்க ஒரு குடும்பத்துக்கு என்ன ஏமாத்திட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்றீங்க.
ம்.
அப்ப இன்னொரு படம் பண்றீங்க, அந்த படமும் சிக்கல்ல இருக்கு. அப்ப அடிப்படையில் அப்ப யார் தப்பு பண்றா, எங்க பிரச்சனை இருக்கு? இதை களைவதற்கான முயற்சியை தான் அமீர் எடுக்கணுமே தவிர இந்த சம்மந்தமா பேசுற எல்லாருமே அவர் வந்து கோவப்படுறதோ இல்லை அந்த நட்பே வேணான்னு முடிச்சுக்கிறதோ நமக்கு சங்கடமா இருக்கு. நல்ல மனிதர் ஏன் அப்படி இருக்காருன்னு எனக்கு புரியல.
ம். இப்ப ஞானவேல் ராஜா அவரை அடிக்க ஒரு அடுக்கடுக்கான ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு.
அதான் அந்த குற்றச்சாட்டுகள்ல வந்து உண்மை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது சார்.
ஆ. ம்.
பொது வழியில பேசுறப்ப நான் என்ன கேட்குறீங்க பதில் சொல்றேன், தெரிஞ்ச தகவலை நான் சொல்றேன் இல்லையா?
ம். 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 ம்.
நான் ஒரு ஆதாரத்தோட ஒரு விஷயம் சொன்னா என்கிட்ட ஆதாரம் வச்சிருக்கணும்.
ஆமா.
பொது வழியில் இப்ப யாரையும் வந்து பொத்தாம் பொதுவா சொல்லிட முடியாது.
பத்தாம் பத்து சொல்ல முடியும். ஆ.
அவர் சொல்றாரு, இந்த கணக்கு வழக்குகளே அவர் கொடுத்த கணக்கு வழக்குகளை கவுன்சில் தான் கேட்டாங்க, நான் சொல்லலை, கவுன்சில் தான் கேட்டாங்கன்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அப்ப கவுன்சில் தான் என்னைய ஐடு பிக்கு டைடு பிக்குன்ற பண்ணி கணக்கு என்னையா அது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா.
எனக்கு எவ்வளோ இருக்கும் சார் கணக்கு, இந்த கணக்கை ஏன் சொல்றாங்கன்னு புரியல எனக்கு. நகைச்சுவையாகவும் அதே நேரத்துல அதிர்ச்சியாகவும் அசிங்கமாகவும் இருந்துச்சு.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் காப்பியில் எடுக்கிற எல்லாரும் நேர்மையாக கணக்கு கொடுக்குறது இல்லை சினிமாவே.
முன்ன பின்ன இருக்கும். ஆ.
ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் காப்பி அப்படிதான் சார்.
ம்.
ஒரு படத்தோட பட்ஜெட் அஞ்சு கோடி ரூபாய், ஆனால் அஞ்சு கோடி நான் படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் காப்பியில் ஒத்து கொடுத்துட்டாங்கன்னா இயக்குனர் அதை நாலு கோடியிலையும் எடுக்கலாம், ஆறு கோடியிலையும் எடுக்கலாம். நாலு கோடி எடுத்தா ஒரு கோடி அவர் வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
அதை நீங்க தயாரிப்பாளர் கேட்க முடியாது. ஆறு கோடி ஆகுதுன்னா அந்த ஒரு கோடியை திருப்பி தயாரிப்பாளர் கேட்க முடியாது. நீங்க உங்க கை காசு தான் போடணும்.
Okay, okay. ஆ.
ரெண்டு கோடியோ மூணு கோடியில எடுத்துட்டு மீதி ரெண்டு கோடியோ நீங்க உங்க பாக்கெட்ல நிறுத்திட்டாலும் கேட்க முடியாது. அஸ் பர் சட்டம், உங்க உங்களுடைய ஒப்பந்தம் அதுதான் சொல்லுது.
ம்.
ஃபர்ஸ்ட் காப்பி அடிப்படையில நான் எடுத்து கொடுக்குறேன், உனக்கு தேவை ப்ராடக்ட் ரெடி பண்ணி கையில கொடுத்துட்டேன், இதை நீ வித்துக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ.
ம்.
அஞ்சு கோடியில எடுத்திருக்கமா, நீ ஐம்பது கோடி கூட வித்துக்கோ, பிரச்சனை கிடையாது. இதை இதுதான் ஃபர்ஸ்ட் காப்பியோட பேசிஸ். அதனால கணக்கு வழக்குகள் வந்து அந்த கொடுக்குற அஞ்சு கோடிக்கு அவங்க என்னத்தையும் எழுதி கொடுக்க தான் செய்வாங்க. எதை வேணா சொல்லுவாங்க சார். பூ வாங்கினேன்னு வாங்க ஒரு பக்கத்துல, அடுத்த ரெண்டு பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா மலர்கள்னு இன்னொரு கணக்கு எழுதியிருப்பாங்க.
ம். மலர்கள்.
ஆமா, இன்னொரு பக்கம் புஷ்பம்னு எழுதி வச்சிருப்பான். பூ மலர் புஷ்பம்லாம் ஒண்ணுதான், ஒண்ணுதான் இருக்கும்.
ஒரு வாங்கினது ஒரே ஒரு பூ.
ஒரு நாள் தான் போயிருக்கும், டெய்லி எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
சார் நான் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா வேலை பார்த்துருக்கேன் சார், எனக்கு தெரியும் எப்படிலாம் கணக்கு கொடுப்பாங்க மேனேஜர்கள்னு.
ம். ம், ம், ம்.
அதனால இந்த கணக்குகள்லாம் நம்ம வழக்கமா பார்க்குற விஷயம் தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த கணக்கே முதல்ல தவிர்க்க தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம், பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் சார்.
ஆமா.
இது சினிமாவில ஜெயிச்சிருந்தா இந்த பஞ்சாயத்தே கிடையாது சார்.
ஆமா. இந்த ஊடக.
இந்தியன் டூல வராத பிரச்சனையா சார்?
ம், ம்.
கமலஹாசனுக்கும் அந்த நிறுவனத்துக்கும், கமலஹாசனுக்கும் சங்கருக்கும், சங்கருக்கும் நிறுவனத்துக்கும். ஆனா இந்தியன் டூ முடிச்சு இன்னைக்கு இந்தியன் த்ரீ வரைக்கும் போயிடுச்சு.
த்ரீ வரைக்கும் போயிடுச்சு.
அடிப்படையில் அவங்க அடுத்தடுத்த கட்டம் ஓடுறாங்கல்ல. அதனால சினிமாவில் வந்து நீங்க தயாரிக்கும் போது அடிச்சு கட்டி உருளுவாங்க சார். படம் வெளியில வந்து வெற்றி பெற்றுச்சுன்னா அவங்கள மாதிரி நட்பு யாருக்கும் இல்லைன்னு சொல்லுவாங்க. டேய் நேத்து வரையும் ஆட்சி நீங்க அப்படின்னா அது வேறு, இன்னைக்கு நாங்கெல்லாம் அப்படிதான் ஆடுவாங்க.
<laughs>
அதுதான் சினிமா.
ஆமா. வெற்றி பெற்றதுக்கு முன்னாடி தான் ஓடுவாங்க எல்லாரும்.
ஜெயிக்கிற குதிரையை தான் சார் தேடுவாங்க.
ஜெயிக்கிற குதிரை. ஆமா.
அமீர் வந்து திறமைசாலி, ஏன் ஒரே இடத்துல நிக்கிறாருன்னு நம்ம கேட்கிறோம் கேள்வி.
ம், ம்.
இதையெல்லாம் உங்களுக்கு கேட்கறதுக்கு ரைட் கிடையாதுன்றாரு.
ம்.
வருத்தமா இருக்கு, என்ன பண்றது
ஆமா சார். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையான இயக்குனர். அவர் எடுத்த படங்கள் வந்து கம்மியா இருந்தாலும் இப்போ வரைக்கும் அவர் பேசிக்கிட்டே இருக்காங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த படங்கள் எடுத்தாங்க.
சார்? அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
அவர் வந்து இந்த சந்தனதேவன் நிறுத்தப்பட்டிருக்க இந்த படம் இனிமே அவர் அந்த தயாரிப்பாளர், அந்த முதலீட்டாளர், அவர் அமெரிக்காவை சேர்ந்த பிரசாத்னு அவர் பேரு, அவர் தான் காசு கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஆறு ஆறே கால் கோடி ரூபா கொடுத்துருக்காரு. படம் அப்படி பத்து கோடியில ஆரம்பிக்க படம்னு சொல்றாங்க.
ம், ம்.
ஆறே கால் கோடி ரூபா கொடுத்துட்டாங்க. ஆனால் பாதி படம் கூட முடிக்கலன்றாங்க. மீண்டும் அந்த படம் எடுக்கணும்னா இன்னும் பல கோடி தேவைன்றாங்க.
ம்.
சார் நீ படம் எடுக்கப்பட்டால் அது வந்து வெளிவந்த அது வந்து சொல்லப்பட்ட பூஜை அப்போவெல்லாம் வந்து என்ன பேசுனாங்கன்னா இன்னொரு பருத்தி வீரன், பருத்தி வீரனை மிஞ்சக்கூடிய கதை என்ன சொன்னாங்க.
ம்.
ஒருவேளை அந்த படம் வந்திருந்தால் அப்படி வெற்றி பெற்றிருக்கும், கொண்டாடி இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
நீங்க முதல்ல அதுதான் சார் செய்யணும்.
அதான் பெட்டிக்குள்ளேயே இருக்கு. ஆ.
நீங்க ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும்.
ம்.
இங்க நீங்க சினிமாவில இருந்தா காலாடினே இருக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
ஏன் தெரியுமா? இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம் ஓரமா.
<laughs> அது சொல்லுவாங்க சார், சில பேர் வந்து நம்மள மாதிரி ஆட்கள்லாம் வந்து சினிமால வந்து ஒரு வாட்டி ஜெயிச்சா பத்தாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், சொந்தமா இருக்கணும்.
நீங்க வெற்றி தொடர்ந்தால்தான் நீங்க வந்து அடையாளத்துல இருக்க முடியும்.
ஆமா.
நான் பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி வெற்றி பெற்றேன், எனக்கு அங்க அநீதி இழைக்கப்படுது, நான் அதுல ஜெயிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு வருவேன்னு சொன்னோம்னா நம்ம சினிமா உலகம் மறந்துடும்.
ம்.
ஜெயிச்ச நடிகனே சார் அடுத்த படம் தோ அவன் வந்து அவனுக்கு ஒரு மாதிரி டல்லா போச்சுன்னா அவனை தூக்கி ஓரம் போட்டுறாங்க.
ஆமா. ம். அவ்வளோதான்.
ஒரு நடிகனுக்கு தாமதம் ஆயிடுச்சு அடுத்த படம் வரதுன்னா மறந்துடுறாங்க. இப்ப அஜித்தை எப்போ எல்லாரும் மறந்துட்டாங்கல்ல, மீண்டும் விடாமுயற்சி தொடங்குதுன்னு பிறகு தான் அஜித் பத்தி பேசுறாங்க.
ம், ம்.
இதுக்கு இடையிலே விஜய் வந்து அவருடைய காம்படிட்டர் அந்த விஜய் அடுத்த படம் கொடுத்துட்டு இன்னொரு படத்துக்கு போயிட்டாரு.
ம், ம்.
இதுதான் சார் சினிமா.
ஆமா. ம்.
வெற்றின்றது தான் இங்க தேடு தேடு பொருளா மாறும். அந்த இடத்துல வாங்கன்னு நம்ம கூப்பிடுறோம். அவரு அவருடைய உரிமை, யாரையும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது.
அவ்வளோ.
எனக்கு என்ன வேணும் நான் தான் தீர்மானிக்கணும்ல.
ம். ஆமா.
அப்புறம் அவருக்கு தேவை, நான் பருத்திவீரன்ல ஜெயிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்னு அவர் அந்த நீதிமன்றம் வழக்குன்னு போயிட்டு இருக்காரு. என்ன நடக்குது பொறுமையா பார்ப்போம். ஏன்னா பதினாறு வருஷமா இருக்கு, இப்ப நாளைக்கா தீந்துற போகுது அது எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
ஆமாமா. அது இன்னொரு பதினாறு வருஷம் கூட ஆகும். ஆமா.
ஏன்னா இங்க வந்து சட்டம் வந்து நிறைய நேரங்கள்ல அது பல ஓட்டைகளோட இருக்கிறதுனால நீங்க பொத்தல் பையில தண்ணி ஊத்திட்டே இருந்தா என்ன ஆகும், நிரம்பவே நிரம்பாது, வீணா போயிட்டே இருக்கும்.
ம், ம்.
பொறுமையா பார்ப்போம் என்ன நடக்குது.
சரி, இவ்வளோ கேள்விகள் பொ- பொறுமையா பதில் சொன்னீங்க. நிறைய நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ மீண்டும் அஹ், இணைவோம், நிறைய பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.